பாருப்பா, பழைய ரசம் சாப்பாடு.
ரசம் சாப்பாடு. இதை நல்லா கையை வச்சு குழவா ஆக்கிட்டு ரசம் சாப்பாடு.
ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு காலையில் சாப்பாடு வச்சாலே மதியமே கெட்டு போயிடுது. இது நேற்று நைட்டு வடித்த சாப்பாடு, ரசமும் நிறையா இருந்தது. அதனால் திலகா என்ன பண்ணிட்டா, சூப்பராக ரசம் ஊற்றி வச்சுட்டா.
ஆமாம், நைட்டு சாப்பாடு வந்து ரசம் ஊற்றி வச்சுட்டேன்.
சாப்பாடும் செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ என்ன பண்ணலாம், சாப்பாடு எடுத்து இப்படி வச்சுட்டு கூட மீன் பொரியல்.
ஒரு தட்டில் சாப்பாடு,
நேற்று மீன், இன்னைக்கு பாருங்க.
கொஞ்சம் மீன் வறுவல்,
அப்புறம் ஜம்முன்னு இங்கே இது எடுங்க. டன் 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 இப்படி எடுத்து வச்சலாம்.
இந்த பக்கம் மீன் மண்டை.
ஏன் அழகாக இதுக்கும் முடி ஆயிடுச்சு பாரு ரவி, அழகா அங்கே தெரியுதா?
ம், சூப்பர்.
எதனா சூப்பராக இருக்கு பாரு.
சரி.
இப்போ பாரு அழகாக சுண்டை வச்சு நைட்டு, அதாவது தோசைக்கு சாப்பிட்லான்னு நினச்சோம். சரி, இதுக்கப்புறம் தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ம்,
சாரி, இந்த குழம்பு அப்படியே இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே அழகாக உடையாமல் இந்த மீன் மண்டை, மீன் தலை இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு,
மீன் மண்டை மண்டை சின்னதாக இருக்கே.
அது சின்ன மீனோட மண்டடா. சின்ன, அதாவது அந்த சின்ன வயசுலலாம்
சின்ன வயசில் பெரிய மண்டையாக சாப்பிட்டேன், இப்போ சின்ன மண்டையாக சாப்பிட்றேன்.
இல்லடா.
மீனை சட்டியிலேருந்து எடுக்கிறதுக்காக ரொம்ப போராடுற போலியே.
ஆமாம், போராடினா அதோட பலன் நல்லாயிருக்கும். போராடி எடுத்து சாப்பிடணும், ஈஸியாக சாப்பிட்டா நல்லா இருக்காது.
இப்போ சொல்லு. ஒரு தலை, ஒரு வால், அப்புறம் கொஞ்சம் வறுவல்.
வாழை ஆட்டாத, வாழை ஆட்டாத அப்படின்னுவாங்க, அதுதான் இந்த வால். தலையை தூக்காத, தலை தூக்கி பேசாத, என்னது தலை, இதுதான் தலை, இதுதான் வால். சரி விடு, எனக்கு பேசுறதுக்கெலாம் டைம் இல்லை. இது சுண்டை வச்ச குழம்பு ஜம்முன்னு. என்ன பண்ணோம், அப்படியே கொஞ்சம் மீன் எடுத்து பெரிய வாய், இது கூட கொஞ்சம் குழம்பு ஊற்றி டன் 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 தாங்க. ரவிக்கு இது க்ளோஸ்அப்பில் காமி. ரவிக்கு ஃபோனில் சிந்திர போதுடா.
செம்ம டேஸ்ட்டு.
இப்போ எனக்கு நானும் அதே மாதிரி பெரியவா. சின்ன முள்ளு பற்றியா, முள்ளு இப்படி எடுத்துட்டு முள்ளுக்கு தான் பார்த்துப்போம். பெரிய வாய் வேறு, இங்கேயும் முள் இருக்கும். இப்படி இருந்து இப்படி எடுத்தோம்னா இங்கே ஒரு முள் இருக்குது பேர். இதெல்லாம் அப்புறம் பொறுமையாக தான் சாப்பிடணும். இப்படி வச்சுட்டு நிறைய வச்சுட்டு ஜம்முன்னு ரசிச்சு ருச்சி. ஏன் க்ளோஸ்அப் காமி. இது எனக்கு வா, என்னோட வா. ம் செம்மடா. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது.
சூப்பர். நாங்கள் சாப்பிட்றோம். நீங்கள் அடுத்த வீடியோ பாருங்கள். பாய்.
பாய்.